வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் பிரின்சஸ் கட் குர்த்தி வந்து எப்படி அளவெடுத்து வெட்டுறன்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2.5 மீட்டர் எடுத்துருக்கேன். இந்த துணியோட அகலம் பார்த்திங்கன்னா 44 இன்ச்சு வருது. இது எப்படி அளவெடுத்து வெட்டுறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த துணியை எப்படி மடித்து போட்டுக்கோன்னு பார்ப்போம். நீல வாக்கில் ஃபஸ்ட்டு இப்படி மடிச்சுட்டு திரும்பி இதை ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு பக்கம் வர்றது எங்களை பார்க்க இருக்கும், நாலு பக்கம் வர்றது அந்த பக்கம் வர மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி அளவெடுத்து வெட்டுறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து அளவெடுத்துடலாம். நீங்கள் நார்மலாக ஒரு குர்த்திக்கு நீங்கள் எப்படி ஷோல்டர் எடுத்துவீங்களோ அதே அளவுலேயே நீங்கள் எடுத்துடலாம். இதை நான் இப்போ இது வந்து 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம்கோல் இறக்கம். இந்த ஆம்கோல் இறக்கம் நான் வந்து 7 இன்ச்சு வைக்கிறேன். நார்மல் சுடிக்கு நம்ம 6.5 இன்ச்சு வைக்கும்போது அரை இன்ச்சு சேர்த்து நான் இதில் 7 இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் வைக்கிற அளவுலேருந்து அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உடம்போட சுற்றளவு அப்பர் செஸ்ட் வந்து எனக்கு வந்து 10 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி இப்படி கோடு போட்டுடலாம். அடுத்தது இடுப்போட உயரம் 13 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டுறேன். அடுத்தது கீழ் இடுப்போட உயரம் இந்த இடத்துல 19 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டுறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த மூன்று அளவையும் வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடலாம். இந்த இடத்துல 10 வச்சனால இந்த 13 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு நேராக நான் 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கீழ் இடுப்போட அகலம். கீழ் இடுப்போட அகலம் மேலே நான் 10 இன்ச்சு வச்சனால கீழே 1.5 இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சியாக வச்சு மார்க் பண்ணுறேன். இது ஒவ்வொருத்தவங்க உடம்புன்ற அளவை பொறுத்து மாறுபடும். இப்போ நேராக ஒரு கோடு போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கீழ் இடுப்பில் இருந்து துணியோட எண்டு வரைக்குமே கிராஸாக ஒரு கோடு போட்டுறேன். துணி எந்த அளவுக்கு அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த கிராஸ் அப்படியே கொண்டு போய் எண்டு வரைக்கும் முடிச்சிடலாம். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா தையலுக்காக விடுறேன். நீங்கள் பொதுவாக ஒரு நார்மலாக ஒரு சுடி தைக்கிறேன்னா நீங்கள் விடுற அளவை விட அரை இன்ச்சு அதிகமாக விடணும். 1 இன்ச்சு விட்டிங்கன்னா இந்த பிரின்சஸ் கட்டுக்காக நீங்கள் 1.5 இன்ச்சு விடலாம். இந்த அரை இன்ச்சு பிரின்சஸ் கட் நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக விடலாம். நீங்கள் வந்து அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக பிடிச்சி தைப்பிங்கன்னா 3/4 இன்ச்சு வரைக்கும் விடலாம். இது அப்படியே கிராஸாக வரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ இந்த கோடையுமே முதல் போட்ட கோடோட கீழே கொண்டே ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணியாச்சு. கையோட அளவு வந்து வளைச்சி எடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட்டுக்கான அளவுகள்லாம் எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ஷோல்டர்லேருந்து உயரத்தை எடுக்கிறேன். 10.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இதோட அகலம் பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். இது ரெண்டு விதமாக இந்த அகலத்தை மார்க் பண்ணலாம். இப்போ 4 இன்ச்சு வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். அடுத்தது இந்த வளைவுக்கானது ஆம்கோல் இறக்கத்தில் இருந்து 1 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணி இதை அப்படியே வளைச்சி வரைய போகிறேன்.
இதை வளைச்சி அப்படியே வரைஞ்சி இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம்ல அதோட ஜாயின் பண்ணிடலாம். இந்த வளைவு வந்து நீங்கள் ரெண்டு விதமாக அளவு எடுத்துக்கலாம். ஒன்று நம்ம இந்த இடத்துலேருந்து 4 இன்ச்சு, இன்னொன்று இந்த டேப் இந்த இடத்துல வச்சு நம்ம ரெண்டாக மடித்து இந்த டேப்பை பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்து அந்த இடத்துல எந்த அளவு வருதோ அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இடுப்போட அகலம் வந்து தையலை விட்டு தான் நான் தையலுக்கு உள்ளே போட்ட கோட்டிலேருந்து தான் அளவு எடுக்கிறேன். அதுலேருந்து இந்த டேப்பை ரெண்டாக மடித்து அதில் எத்தனை இன்ச்சு வருதோ இப்போ இடுப்போட அளவுலேருந்து பாதி அளவு அந்த இடத்துல மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போட்டுறேன். அடுத்தது கீழ் இடுப்பு, கீழ் இடுப்பும் அதே மாதிரி தான் எந்த அகலம் வச்சுருக்கோமோ அதில் பாதி பாதி வச்சு இப்படி மார்க் பண்ணி அதே ஒரு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அப்படியே கீழே வரைக்கும் கொண்டு போய் கீழே எவ்வளோ அகலம் இருக்குதோ அதில் பாதி, இப்போ டேப் வந்து கீழே எவ்வளோ அகலம் இருக்குன்னு பார்த்துட்டு அதை டேப்பை நீங்கள் ரெண்டாக மடித்து இப்போ கீழே அகலம் 22 இன்ச்சு வந்துச்சுன்னா எங்களுக்கு 11 இன்ச்சு சென்டரில் வரும். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணி இந்த கீழே இடுப்போட மார்க் பண்ணியிருக்கோம்ல அதுலேருந்து கிராஸாக அப்படியே கொண்டு வந்து அந்த மார்க்கு நேராக கோடு போட்டுடலாம். அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிரின்சஸ் கட்டோட கீழ் வளைவு எப்படி கட் பண்ணுறது பார்ப்போம். இப்போ எப்படி மார்க் பண்ணுறேன்னு பார்ப்போம். கீழ் இடுப்பில் நான் வந்து நேராக ஒரு கோடு போட்டிருக்கேன்ல அந்த இடத்துல டேப் வச்சு கீழே வரைக்கும் உயரம் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்ப்போம். இதில் 24 இன்ச்சு வருது. அதே 24 இன்ச்சு அந்த சைடில் நம்ம கிராஸாக வரைஞ்சிருக்கோம்ல அந்த இடத்துல டேப்பை வச்சு அந்த 24 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதுலேருந்து வளைச்சி அப்படியே மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஆம்கோல் சைடு எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சைடு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இந்த இடத்துல வந்து நம்ம சென்டரில் கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த இடத்துல ஷோல்டரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் தனித்தனியாக. அவ்வளோதான். பிரின்சஸ் கட் குர்த்தி வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றது ஈஸியான மெத்தேடில் நான் வந்து வெட்டி காட்டியிருக்கேன். இப்போ தான் தையல் பழகுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தையலை பற்றின எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you.